புள்ளை இல்லா வீட்டுல கிழவன் துள்ளி விளையாடுவானா, முதலாளி இல்லாத இடத்துல சில்ட்ரன் நீ துள்ளி விளையாடுற.
டேய் அரஞ்சண்ணா,
முதலாளி எப்பத்தான் வருவாரோ?
ஏன்டா அவசரப்படுறீங்க? பெங்களூர் தானே போயிருக்காரு. ஒரு எஸ்டடி போடுறேன். ஹலோ, நான் ரெங்க ஆட்டோ சென்டர்ல இருந்து பேசுறேன். எங்க முதலாளி அங்க வாரம் நேரம் வந்தாரா? என்னது, வந்தவரை ஏத்தி விட்டீங்களா? ஏறினவரு இன்னும் இறங்கலையா? இடையில என்ன ஆனாருன்னு தெரியலையே. சரி சரி, போன வைங்க. ஏண்டா ஏறிட்டாரா இன்னும் இறங்கவே இல்லையாமே?
ட்ரெயினை விட்டு இறங்கி இருப்பாரு, ஒரே கலர் கலரா தெரிஞ்சிருக்கும். ட்ரெயினை கோட்டை விட்டாரு.
டேய், வயசுக்கு தகுந்தபடி பேசுங்கடா. ஏன்டா பிஞ்சிலே பழுத்து வெம்புறீங்க?
அண்ணா, அவன் சோடா கலரை பத்தி சொல்றான்.
அப்படியா? நான் நினைக்கிறேன் நம்ம ஓனரும் கருப்பு, இன்ஜின் டிரைவரும் கருப்பு, தலையில ஒரு கர்ச்சிப்பை கட்டி கரியல்ல வச்சுட்டாங்கன்னு நினைச்சேன். அப்படி கரியல்னா இந்த கேரேஜுக்கு நான் தான்டா ஓனர். என்னோட ஓனர் மிஸ் ஆகி 15 நாள் ஆகுது. எங்க போனாரோ எங்க இருக்காரோ?
கல்யாணம் காட்சி குழந்தை குட்டின்னு இருந்தா குடும்ப ஞாபகம் இருக்கும். பேச்சுலர் தானே, எங்க சுத்திட்டு இருக்காரோ?
கண்டுபிடிச்சு கொடுக்கிறவங்களுக்கு தக்க சன்மானம்னு பேப்பர்ல போடலாமா?
டேய் உனக்க அந்த ஆளு காணா போனா என்னடா? அடுத்த ஓனர் யாரு? டேய் வாயத்தர சொல்லுடா.
நீங்களா நீங்களா? டேய் அண்ணன் ஓனர் ஆயிட்ட, அடுத்த மேனேஜர் யாரா?
நான் தான். நீனா நீனா நீனா.
ஏண்டா டேய், ஒரு 15 நாள் ஆள் ஊர்ல இல்லைன்னா அவ என் இடத்த பிடிக்க பாக்குறீங்க. நல்ல வேளை எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஐ, அண்ணன் வந்துட்டாரு. என்ன இப்படி திரும்ப அழைச்சு போயிட்டீங்க? என்ன 15 நாள் என்னென்ன பண்ணீங்க?
இது டெல்லியில பேலம் விடுறதா சொன்னாங்க, அதை எடுக்கலாம்னு போயிருந்தேன்.
அதுக்கு 15 நாளா?
ரயில்ல போறதுக்கு 2 நாள், வர்றதுக்கு 2 நாள்,
பாக்கி 11 நாள் என்ன பண்ணீங்க?
எண்ணிட்டு இருந்தேன்.
எதை?
கம்பிய. என்ன நீ போலீஸ்கார மாதிரி கேள்வி கேக்குற? ஏன் எல்லாரும் ஒரு டைப்பா பாக்குறீங்க?
இல்ல 15 நாள்ங்கிறது லம்பா தெரியுதே, அதான் சந்தேகப்பட்டு கேட்டேன்.
டேய்
இல்ல கோர்ட்டுல ஒரு 15 நாள் காவல் வைக்க சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆக்குன்னு நினைச்சேன்.
வேணா, மரியாதை வாயை முடிச்சு வேலை பாரு.
ஐயோ ரொம்ப ஆச்சு, சாப்பிடுவாங்க.
ஏன்டா அவசரப்படுற? அதான் மணி அடிச்ச உடனே வருமே.
எது அச்சடிச்ச சோறு அவன் சொல்லணுமா?
போடா, வேலை பாடுறா, போய் வேலை பாருங்கடா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானே நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லுவோம் போட்டிருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
ஏங்க தெரிஞ்ச ஒரு மாதிரி வணக்கம் சொல்றீங்களே, எங்க அண்ணன் ஏற்கனவே தெரியுமா?
டேய் போய் வேலை பாடுறா.
இருங்க, அவர்கிட்ட கேள்வி கேட்போம்.
கேள்வி கேட்க வரணும் சட்டசபையாடா?
ஏங்க எப்படிங்க தெரியும்?
உங்க அண்ணனை நானும் பேச விடுங்க சார்.
சார், நீங்க வண்டி எடுத்து போங்க சார்.
உங்க அண்ணனும் நானும் 15 நாள் ஜெயில இருந்தோம்.
எங்க வந்த?
வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் கொஞ்சம் பாரியா.
அதெல்லாம் இங்க பார்க்க முடியாது, வேற எங்காவது போய் பாரு. போடா.
ஏன் அதுக்கு சலிச்சுக்கிற?
ஏன்டா ரவுண்ட் அடிக்கிறீங்க? அவரு நானு காங்கிரஸ்ல ஜெயிலுக்கு போகணுமே அத சொல்றாரு.
காங்கிரஸ் காலமா? அது 1935, இப்போ 1985. கிட்டத்தட்ட பார்த்தா 50 இயர்ஸ் பேக். உங்க தோற்றத்துக்கு அதுக்கு டேலி ஆக மாட்டேங்குது.
அதுக்கு ஏன்டா உடுக்கு அடிக்கிற? இப்படி இங்கிலீஷ் பேசினா எதுவுமே டாலி ஆகாது. போடா, போய் வேலை பாரு. போ, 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 போங்கடா. டேய், அந்த 797 அம்பாசிடர் கார் ரேடியேட்டர் ரிப்பேர் ஆகி நின்னுச்சே, அது என்னாச்சு?
நீங்க ஜெயில 4வது நாளா இருந்தீங்களே, அப்பவே ரிப்பேர் பண்ணி டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏண்டா அந்த 3242 ஃபீட் என்னாச்சு?
நீங்க ஜெயில்ல 6வது நாளா இருந்தீங்கள, அப்பவே டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏய், அந்த மார்க் 3 அம்பாசிடர் என்னாச்சு?
நீங்க ஜெயில 10வது நாளா இருந்தீங்களே, அன்னைக்கே டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏய், அந்த ஃபாரின் வண்டி என்னாச்சு?
நீங்க ஜெயில 12வது நாளா இருந்தீங்களே,
15 நாள் நான் ஜெயில இருந்தாலும் இருந்தேன், என்ன பாபு சிதம்பரம் பிள்ளையில கொண்டு வந்து விட்டானுங்க. இன்னும் 2 நாள் நான் கூட இருந்திருந்தேன், இவரு தான் செக் எடுத்தாருன்னு சொல்லுவானுங்க.
செக்கில் தான் என்ன தானே வரும்.
பின்ன வெண்ணையா வரும்.
நீங்க 3 பேரும் யாரு?
மனுஷாளுங்க.
அது தெரியுது. காட்டுக்குள்ள என்ன பண்றீங்க?
காடா? ரயில்வே ஸ்டேஷன் இல்லையா?
இல்லையே.
அப்புறம் ஏன் ரயில் இங்க நின்னுச்சு?
ஒரு கொள்ளக்காரன் ரயில்ல இருந்து தப்பிக்க பார்த்தான். அவனை பிடிக்கிறதுக்காக ரயில் நின்னுச்சு. பிடிச்சாச்சு, ரயில் போயாச்சு.
பதட்டம் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தா அந்த ட்ரெயின்லயே போயிருக்கலாம்.
எப்படிப்பா பதட்டம் இல்லாம இருக்க முடியும்? உன்னை என்னைக்கு நான் சந்திச்சனோ அன்னைக்கு இருந்து முழுசா எதையுமே செய்ய முடியல. எல்லாமே ஆஃப் தான். சாப்பாடு ஆஃப், குடிக்கிற தண்ணி ஆஃப், ட்ரெயின் பிரயாணமும் ஆஃப். என் வாழ்க்கையில
சும்மாரியா சார், காத்துக்காக கீழே இறங்கி நின்னோம், வண்டி போயிடுச்சு. திரும்பவும் வண்டி எப்போ வரும் சார்?
நாளைக்கு நைட்டு கொள்ளக்காரங்க இறங்கணும், அவனை பிடிக்க போலீஸ் வரணும், அப்பதான் ட்ரெயின் வந்து நிக்கி.
சும்மா இருங்க. ஏன் சார், இன்னைக்கு நைட் இங்க தங்கறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா?
லாட்ஜ் இருக்குமா? ஏசி ரூமா இருந்தா கூட பரவாயில்ல.
ஏசி ரூமா? அதெல்லாம் ஏது இங்க? வேணா கேபின் ரூம்ல தங்கிக்குங்க. ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதை, உள்ள புலி இருக்கு.
என்ன கேபின் ரூமுக்குள்ளையா?
இல்லீங்க, காட்டுக்குள்ள. 3 பேரும் ஜாக்கிரதையா தங்கிக்கங்க.
நாட்டுல போனா போலீஸ், காட்டுல போனா புலி, அபார்ட்மெண்ட்ல நீ. என் வாழ்க்கையில விதி எப்படி விளையாடுது பாத்தியா? ஏப்பா அழுகிறேன்னு. ஏண்டா போடா.
இங்க 2 பேர் நிக்கிறதுக்கே இடம் இல்ல, 3 பேர் எப்படியா தூங்குறது?
அப்ப அந்த பொண்ணு உள்ள படுத்துக்கிட்டோம், நம்ம 2 பேரும் வெளியே படுத்துக்குவோம். ஏண்டா அசோக், உனக்கு தான் கராத்தே தெரியுமே, புலி வந்தா சமாளிப்பில்ல?
சமாளிச்சுக்கலாம்.
ஐயோ, எனக்கு உள்ள தனியா படுத்துக்க பயமா இருக்கு.
நீ வேணா வெளியே படுத்துக்க, நானும் இவனும் உள்ள படுத்துக்கிறோம்.
அது எப்படிப்பா அந்த பொண்ணு தனியா விடுறது?
அப்ப நான் உள்ள படுத்துக்கிறேன், நீங்க 2 பேரும் வெளியே படுத்துங்க.
அது எப்படிப்பா முடியும்?
புரியுதுடா? நீங்க 2 பேரும் உள்ள படுக்கணும், நான் வெளியே படுத்துக்கணும். படுத்துக்குங்க.
ஒரு விஷயம், புலி எலும்பு திங்காதான். காலையில என் எலும்பை பாத்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்து என் மெக்கானிக்கல் செட்டுக்கு அனுப்பிடு. பசங்க சந்தோஷமா வாங்கி பார்த்துட்டு என் செட்டையே பிரிச்சு எடுத்துக்குவானுங்க. அசோக் சார் வரட்டுங்களா? வரணுங்கம்மா. பரவாயில்லையே, இந்த காட்டுல எல்லா பழமும் கிடைக்குதே. இதை நம்ம ஆளுங்க பார்த்திருந்தானுங்கன்னா அசோகவனத்தை ஆஞ்சநேயர் அழிச்ச மாதிரி அழிச்சிருப்பானுங்க.
யாரு அது இந்த காட்டுக்குள்ள?
ஐயோ, பொண்ணுதான். நான் ஜலமண்டலம்னு நினைச்சேன். ஆமா, நீ எப்படி இந்த காட்டுக்குள்ள தனியா வந்த?
தனியா வந்தனா? இது எங்க இடம் தானே?
உங்க இடமா? அதுதானே பார்த்தேன். இதுவே எங்க ஆளுங்க இடமா இருந்தா சென்னைக்கு மிக அருகில் பிளாட்டு போட்டு பிரிச்சு வித்திருப்பானுங்க. ஆமா, உன் பேர் என்ன?
ஜக்கம்மா.
ஜக்கம்மா. கொஞ்சம் வா பக்கம்மா. ஐயோ வெக்கம்மா.
எதுக்கு கூப்பிட்ட?
இதுக்குதான் இந்த மாதிரி பழம் காயெல்லாம் எனக்கு வேணும்.
இதுவா? அந்த பக்கம் மானாவாரி வளைஞ்சு கிடக்குதே.
அப்ப வா போய் புடிக்கிட்டு வரலாம்.
ஐயோ, தொட்டுட்டா தொட்டுட்டா தொட்டுட்டா.
ஏன் தொட்ட?
எங்க ஜாதி வழக்கப்படி என் கையை யாராவது தொட்டாங்கன்னா அவங்கதான் என் புருஷன்.
நீ எல்லாம் பஸ் ரயில் ஏறிடாத, லட்சக்கணக்கான ஆம்பளைங்க இடிச்சிட்டு போவானுங்க. அவன்லாம் உனக்கு புருஷனாக முடியுமா? அர்த்தம் இல்லாத சட்டமா இது?
இப்ப என்ன கட்டிக்க போறியா இல்ல எங்க ஆளுங்களை கூப்பிட்டு வா?
உன்னை பார்க்கவே பயமா இருக்கு. இது உங்க ஆளுங்க வேறயா? அங்க ஒரு ஜோடி பட்னியில இருக்குது. அதுங்களுக்கு இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து உன்னை கட்டிக்கிறேன்.
நிஜமாவா?
நிஜமாதா. உன்ன மாதிரி பொண்ணையெல்லாம் விட்டுற முடியுமாமா?
அப்பவா.
எங்க அங்க பாருங்க.
ஐயோ ரங்கா போயிட்டியா? ராத்திரியே சொன்னா புலி எலும்பு திங்காதுன்னு.
இப்ப நாய் திங்குதே.
ரங்கா போயிட்டியா? போயிட்டியாப்பா? எங்கிருந்தோ வந்தா இடை.
புலம்பாதீங்க.
எங்க அங்க பாருங்க.
அசோகே,
ரங்கா, நீ என்ன சாகலையா?
நான் எதுக்கு சாகணும்?
இதெல்லாம் உன் எலும்புன்னு அழுதுட்டு இருக்கோம்.
இது மனுஷ எலும்பா? மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கும் வித்தியாசம் தெரியாத ஒன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மிலிட்டரி ஹோட்டல் வச்சிருக்கான். எதை போட்டாலும் ஏன்னு கேட்காம கப கபன்னு தின்னுட்டு போயிடுறது.
ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க? ஏது இவ்வளவு பழம்?
காட்டுக்குள்ள போன மானா வாரியா முளைச்சு கிடந்து புடிக்கிட்டு வந்துட்டேன். தின்னுங்க.
ஆமா, பழம் காட்டுல கிடைச்சதுன்ற இந்த தட்டு எங்க கிடைச்சது?
எவனோ எனக்கு முன்னால பிச்சை எடுத்துட்டு போட்டு போயிருந்தா அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். கேள்வி கேளுங்கடா, பதில் சொல்ல தெரியாத. பேசாம நம்ம 3 பேரும் ராமர் லட்சுமணர் சீதை மாதிரி இங்கேயே தங்கிக்கலாம். ஏன்னா நம்மளை புடிச்சாலும் 14 வருஷம் தான். என்ன குரங்கு ஒண்ணு இல்ல, அது நம்ம ஒர்க் ஷாப் இருக்கு, தேவைப்பட்டா வர வச்சுக்கலாம்.
யாரோ மியூசிக் டைரக்டர் காட்டுக்குள்ள பாட்டு பாடுறாரு. கொம்பு வளச்சு கூட்டம் வருது.
யாரம்மா அவ?
இவன் தான்.
நான் இல்ல, நான் இல்ல.
யோ, யாரையா நீங்க?
கோழி தலைனுங்க.
சும்மா இருப்பா. ஏன் இந்த ஆளை மிரட்டுறீங்க?
இந்த ஆளு எங்க பொண்ணு மைக்கு காட்டுல இருந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துருச்சுங்க.
அதுக்காக என்ன செய்ய போறீங்க?
அதனால தாங்க உங்களை எல்லாம் அங்க காட்டு தலைவங்கிட்ட கூட்டிக்கிட்டு போறோம்.
இவரை என்ன செய்ய போறீங்க?
இவரை பல்லக்களை தூக்கிட்டு போறோமுங்க, உங்களை முன்னாடி கூட்டிட்டு போறோமுங்க.
இவரை மட்டும் எதுக்கு பல்லக்கில தூக்கிட்டு போறீங்க?
எங்க ஜாதி வழக்கப்படி, எங்க கொலை வழக்கப்படி காட்டு மாப்பிள்ளை பல்லக்கில தாங்க தூக்கிட்டு போவோம்.
என்ன மாப்பிள்ளையா?
ஆமாங்க. என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? காட்டு மாப்பிள்ளை தூக்கி பல்லக்கில வைங்கடா.
இருப்பா வர்றேன். இருங்க போறேன். ஏய், நல்லா பாத்து தூக்கிட்டு போங்கடா, கீழே போட்டுறாதீங்க. பல்லு விளக்காதவெல்லாம் பல்லக்கு தூக்குறான்.
ஏன் எங்களை கொண்டு வந்து இப்படி கட்டி போட்டு சிரிக்கிற?
இவன் எங்க பொண்ணு மல்லம்மா மேல கைய வச்சுட்டான். எங்க குல வழக்கப்படி அவளை தொட்டவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
அடடா, இது எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா கைக்கு கிளவுஸ் போட்டுட்டு தொட்டிருப்பேன்.
காட்டுக்குள்ள ஒரு பொண்ணை தொட்டதை என்கிட்ட சொல்லவே இல்லையே.
நம்ம நாட்டுல பொண்ணை தொடுறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லப்பா.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்க பொண்ணுக்கு என்ன வழி சொல்ல போற?
ஏ ரெக்கத்திலையா கட்டிக்க முடியாது, என்னடா பண்ணுவேன்?
உங்க மூணு பேரையும் தோலை உரிச்சு உப்பு கண்ணம் போட்டுருவேன்.
ஏன்பா இவங்க எல்லாம் திருந்துட்டு சொன்னாங்க, இன்னும் திருந்தவே இல்லையா?
நம்ம குல வழக்கப்படி.
அசோக், அசோக் குப்பத்தொட்டிலே வர்றான்.
இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கல, நாளை காலையில சூரிய உதயத்துல உங்க மூணு பேரையும் வெட்ட போறேன்.
ஏன் சூரிய உதயத்துக்கு முன்னால வெட்டினா கத்தி வெட்டாதா?
பேசாத.
பின்ன பாடவா?
கல்யாணமா கத்தியா?
ரங்கா சும்மாரா, இவன் வேற கத்துறா, நீ வேற கத்துற. என்னடா உசு?
பேசாம அந்த பொண்ணை கட்டிக்கிறியா? நாங்க ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கிறோம்.
என்னது விளையாடுறியா? நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போறதுக்கு வாழ்நாள் பூராவும் அந்த காட்டு பொண்ணு கூட பலியாகணுமா? ஏப்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு எனக்கு இந்த நிலைமையா? சும்மா இருப்பா.
முடியுமா முடியாதா?
முடியாது.
<laughs> முடியாதா?
<laughs> ஆமா.
நீங்க எல்லாம் போய் ஓய்வெடுத்துங்க.
ஆமாப்பா, ரொம்ப நேரம் எனக்கு அவுத்து சொல்லுப்பா.
உண்மை இல்லப்பா.
சரிப்பா.
நாளை காலையில இவங்க மூணு பேருடைய தலையையும் வெட்டிடுங்க. இவனுடைய ஈரலை மட்டும் எடுத்து எனக்கு அனுப்புங்க.
ஏப்பா என்ன முனியாண்டி விலாசம் நடத்துறீங்க?
டேய் சொன்னா கேளுப்பா. இந்தப்பா, ஏப்பா தடிச்சால, டேய் குப்பை தொட்டி தலையா, டேய் சொன்ன என் ஈரல விட இவன் ஈரல் நல்லா இருக்கு. பையன் இழச்சு சும்மா இருப்பான். அவன் ஈரல் தலைக்கிறேன்னு சொல்லிட்டு போறான். காட்டுக்குள்ள வந்து என்ன கசாப்பாக்கிடுவான் போட்டு இருக்கு. யாரு? நீயா?
நான் தான். நீங்க இங்க இருந்தீங்கன்னா நாளை காலையில எங்க ஆளுங்க உங்களை வெட்டி போட்டுடுவாங்க. நான் கயிறு அவுத்து விடுறேன், 3 பேரும் தப்பிச்சு போயிடுங்க.
இவ்வளவு பெரிய இருட்டு குகைக்குள்ள ஒரே ஒரு வெளிச்சம்.
என்னத்தானே சொல்றீங்க?
இல்ல, தீ வெட்டி சொன்ன அவுத்துடு.
ஐயோ.
என்ன அவுத்துட்ட மாதிரி அவங்களையும் போய் அவுத்துடு. என்ன அப்படி பாக்குற? நீ எப்படி பார்த்தாலும் என் மனசு ஒண்ணு மாறாது. நீ அவுத்து விட்டதுக்கு ரொம்ப நன்றி. போ. இன்னும் சென்டிமெண்ட்ல அள்ளி வீசுற, போமா.
ஓ, அந்த ரிஃப்ளெக்டர் கொஞ்சம் லெஃப்ட்ல போடு, நீ கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாயா. டைரக்டர் சார், கேமரா எங்க சார் வைக்கலாம்?
நேர மார்வாடி கடைகளை கொண்டு போய் வையா. ஏன் இப்படி சலிச்சுக்கிறீங்க? இன்னும் நான் சீனே ரெடி பண்ணல. ஆமா, இவங்கெல்லாம் யாரு?
சார் நடிக்க வந்தவங்க சார்.
அது எனக்கு தெரியாதா? நான் புராண படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாமியார்கள்லாம் இவ்வளவு தானா? கூப்பிடி அந்த புரொடக்ஷன் மேனேஜரை. விளக்கெண்ணையா இருக்கான்.
டைரக்டர் சார் கூப்பிட்டீங்களா?
எத்தனை பேர் வந்திருக்காங்க?
10 பேர் தானே சொன்னீங்க.
அது நேற்றுக்கு, இன்னைக்கு மூணு 12 பேர் வேணும். படத்தை கொஞ்சம் ரிச்னஸா செய்ய விடுங்க ஐயா. என்ன செய்வியோ ஏது செய்வியோ. இன்னும் 2 பேரை கொண்டா.
2 நிமிஷம் போறங்க, இதை கொண்டு வர்றேன். மூணு பிடிச்ச டைரக்டா மாட்டிக்கிட்டேன்.
2 ஆப்பிள் ஜூஸ்.
ஏன்பா பஞ்சு கொட்டை வாலிபன் ட்ரம் டான்ஸுக்காக போட்ட செட் அது, அதை ஏறிட்டு என்ன பண்றீங்க?
நாங்க ட்ரம் டான்ஸ் ஆடலாம்னு பாக்குறோம்.
சும்மா இருப்பா, நாங்க ஷூட்டிங் வேடிக்கை பாக்குறோம்.
வேடிக்கை பார்த்தது போதும், நடிக்கலாம் வாங்க.
இப்ப நடிக்கிறது அவ்வளவு ஈஸியா?
ஆமா, வாங்க.
அப்ப வாட நடிப்போம்.
ஏன்பா சாமியார் வேஷம் இருக்கு போடுறீங்களா?
என்னப்பா அது வெளியே வந்தது சாமியார் வேஷம்?
இப்ப அந்த வேஷம் தான் எங்களுக்கு தேவை.
சரி சரி, எவ்வளவு பணம் கொடுப்பீங்க?
என்னப்பா ஆரம்பத்திலே பணம் கேக்குறீங்க?
முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க போயிருவீங்களே. நாங்க யாருக்கிட்ட கேட்போம்?
என்ன நம்ப மாட்டீங்க ஒரு இந்தா இதுல 100 ரூபாய் இருக்கு, ஆளுக்கு 50 ரூபாய் எடுத்துக்கோங்க.
நீங்க யாருங்க?
நான் தான் ப்ரொடக்ஷன் மேனேஜரு.
ஓ, அதான் இந்த மாதிரி காலர்ல வச்சிருக்கீங்களா?
நேரே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போங்க.
என்னது நர்சிங் ஹோம்கா?
ட்ரெஸ்ஸிங் ரூம்பா போய் ட்ரெஸ் மாத்திக்கிடுங்க.
சரி சரி, மறைஞ்சுக்கிறதுக்கு துணியும் 50 ரூபாய் பணமும் கொடுக்குறீங்களே.
சீக்கிரம் வாயா, டைரக்டர் கத்த போறாரு.
அட, இந்த வேஷத்துல அசல் சாமியார் மாதிரியே இருக்க.
நீ என்ன உங்க அப்பா மாதிரியா இருக்க? வேஷமெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா ஒரே அரிப்பு கேஸா இருக்கு. அரிப்பு தாங்க முடியல.
ஆமா, இந்த வேஷத்துல நம்மள நம்புவாங்களா?
ஏன் நம்ப மாட்டாங்க? இந்த நாட்டுல ஒவ்வொருத்தரும் வேஷம் போடுறான். நம்ம வேஷம் போட்டா நம்ப மாட்டாங்களா? டேய், எனக்கு ஒரு ஐடியா. என்ன? இதே வேஷத்துல கம்பியை நீட்டிடுவோமா?
ஜெய் வாதாள பைரவி,
ஜெய் ஜெகதீப். மூஞ்சில முடி விழுந்து.
மணி, இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு.
சார், வேஷம் போட்டதுல ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க.
வேற ரெண்டால போடியா?
வேற ரெண்டு ஆளா போடலாம். சாமியார் ட்ரெஸ் ஓடி போயிட்டாங்க, வேற ட்ரெஸ் இல்லையே.
Oh my God, I am mood out. Pack up.
மங்களம் உண்டாகட்டும், உண்டாகட்டும் மங்களம்.
சாமியாரு, வந்த விஷயம்
சாமியாரு
இந்த வீட்டில் புத்திர பாக்கியம் இடம் மாறிவிட்டதாக ஒரு வாசனை வருகிறதே.
ஆணி அடிக்க போறியா? ஆமாம், அது கெட்ட வாசனை ஆயிற்று.
சுவாமிகளே அமருங்கள்.
ஜெய் ஜெகதீப்.
குந்தாய நமக.
சுவாமிகளே, எனக்கு ஒரே ஒரு பையன். இந்த வீட்டுல வேலை பார்த்த ரெண்டு வேலைக்காரன் நாயிங்க, நகைக்க ஆசைப்பட்ட அந்த நாயிங்க என் புள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த நாயிங்க.
நிறுத்துப்பா. நாய் குலத்தையை இழிவுபடுத்தி விட்டாய். எத்தனை வாட்டி போய் சொல்லுவேன் நாய் நாயின்னு?
மகனே, உங்கள் வீட்டில் இருந்த அந்த வேலைக்காரர்கள் ரொம்ப நல்லவர்கள், அவர்களை திட்டாதே.
அவங்கள பத்தி தப்பா நீ வால்போஸ்ட் ஒட்டி இருக்கிற, அதை ஆள் வச்சு கிளி. இல்ல உடனே நீயே கிழிக்கிற.
கிழிச்சிடுறேன்.
அவர்களை பற்றி நீ போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாய், அதை உடனே வாபஸ் வாங்கிவிடு.
வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனா சாமி, என் மகனுக்கு கிடைக்கணும். நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும்.
கவலைப்படாத, கதைப்படி உன் பையன் கிளைமேக்ஸ்ல கிடைப்பான்.
அதுவரை என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்காது.
வணக்கம்.
யார் நீங்க?
ஒண்டர்ஃபுல் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர். நான் உங்க பங்களாவில ஷூட்டிங் எடுக்கலாம்னு வந்திருக்கேன்.
என்ன சார் இது, மகான்லாம் வந்திருக்காங்க இப்ப போய்?
மகான்களா? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
நாங்கள் தூணிலும் இருப்போம், துரும்பிலும் இருப்போம், துருப்பிடித்த இரும்பிலும் இருப்போம்.
மகனே, மொட்டை மாடி எங்க இருக்கிறது?
மொட்டை மாடி எதற்கு?
யாகத்தை கொளுத்த வேண்டும்.
மொட்டை மாடியில் யாகமா?
ஆமாம், அங்கிருந்து பார்த்தா தான் எல்லாம் தெரியும். எது? இது கைலாசம்.
சுவாமி, மூணாவது மாடி மொட்டை மாடி, தாங்கள் போகலாம்.
சரி, வெளிவிடு.
போவதற்கு முன் தீர்த்தம்
இந்த வாங்கிக்க. சாரி, தீர்த்தம் தீர்ந்து விட்டது. நான் கைலாசத்துக்கு போய் அனுப்புகிறேன். வழி விடுப்பா. ஜெய் ஜெகதீப். மங்களம் உண்டாகட்டும்.
இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது.
என்னது?
இவனை எங்க ஷூட்டிங்க்கு வந்திருந்தானுங்க. சாமியார் ட்ரெஸ் தேடிட்டு வந்து இங்க வேஷம் போறானுங்க.
அப்படியா?
ஆமா, மேல வாங்க காட்டுறேன்.
காணோம்.
தியானம் பண்ண வந்திருக்காங்கன்னு சொன்னீங்களே, அவங்க ரெண்டு பேரும் எங்க?
தீர்த்து தீர்ந்து போச்சு இல்ல, கொண்டாடுறதுக்கு கைலாசம் போயிருப்பாங்க.
கைலாசம் போயிருப்பாங்க. அங்க பாருங்க, அங்க.
ஏண்டா, நீ மனுஷன் தானா? உனக்கு கராத்தே தெரியுங்கிறதுக்காக அவ்வளவு பெரிய மாடியில இருந்து எண்ணெய் முடிச்சிட்டு குதிச்சிய, கை கால் ஒடிஞ்சா நீ குடுப்பியா, உங்க அப்பன் கொடுப்பானா?
ஓய், நீ மட்டும் குதிக்கலன்னா மாட்டி இருப்போம், பரவாயில்லையா?
இதுக்கு அது பரவாயில்ல.
அது சரி, அடுத்த டேர்னிங்ல குதிக்கணும், ரெடியா இரு.
இந்த ஓடுற லாரியில இருந்தா நீ குதிச்சா நான் வரல. ஜெய் ஜெகதீப். ஹை ஜெகதீப்.
என்னது விசில் சத்தம் கேக்குது?
போலீஸ் விசில். நம்மள தான் முடிக்கிறாங்க. ஓடுற.
ஓடு ஓடு.
ஜெய் ஜெகதீப். மகன்களாய், ஒர்க் ஷாப் எல்லாம் ஒழுங்காக நடக்கிறதா? கலெக்ஷன் எல்லாம் நல்லபடியாக ஆகிறதா? ஆகிற கலெக்ஷன் எடுத்துட்டு போய் பேங்க்ல கட்டுறீங்களா? 3983 ரூபாய் பேங்க் பேலன்ஸ் இருக்கணுமே.
சாமி கலெக்ஷன்ல இருந்து பேங்க் வரைக்கும் கரெக்டா சொல்லுது. சாமி யாரு?
ஜெய் ஜெகதீப். நான் முற்றம் துறந்தவன்.
முற்றம் திறந்தவரா? அப்படின்னா என்னென்ன?
இது தெரியாதா? காட்டேஜ், பீரோவு, கதவு, பெரிய பூட்டு, ஜன்னல், இதெல்லாம் திறந்த வர்றா.
டேய், ஒசரத்துக்கு தகுந்த பேச்சு பேசு, இல்லைன்னா உன்னை ஒரே அடியில காலடி ஆக்கிருவேன்.
சாமிக்கு என்ன வேணும்?
4 டயர் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். டேய், சாமியார் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியில மட்டும் கேளுங்க. ஜெய் ஜெகதீப்.
அவர் யாரு?
பின்னால வந்துட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சாமியார் கிட்ட கேட்கிற கேள்வியில மட்டும் கேளுங்கன்னு. உங்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டு போலாம்னு தான் நான் வந்தேன். இந்த ஒர்க் ஷாப் ஒழுங்கா நடக்கணும்னா அதுக்கு ஒரு தகடு வைக்கணும். வைக்கட்டுமா?
உள்ள தகடு வைக்கவன் இடம் இல்ல, இதுல புதுசா வைக்க போறியா? அட போயா.
சுமார்ண்ண சாமி, எங்க முதலாளி ஒரு கிரைம், ஒரு குலக்கட்சி விஷயமா தலைமறைவா இருக்காரு. அவர் வெளியில வராம இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்களேன்.
உங்க முதலாளி அவன் திரும்பி வராம இருக்கணும், அதானே?
ஆமா சாமி, அந்த ஆள் மட்டும் இங்க வரலன்னா இந்த ஒர்க் ஷாப்புக்கு நான் தான் ஓனர் சாமி.
நான் தான் மேனேஜர்.
நான் தான் அசிஸ்டன்ட் மேனேஜர்.
சாமி, அந்த ஆள் இங்க வராம இருக்க ஏதாவது புள்ளி சுனி வைங்க, வச்சிருங்களா?
ரொம்ப நன்றியுள்ள உலகம்டா. ஒரு சாதாரண ஒர்க் ஷாப்புக்கே இந்த அடி அடிச்சுக்கிறீங்களே, அது இருக்கட்டும். பில்லி சூரியங்கிறது பயங்கரமானது. அதை வச்சேன்னா உங்க முதலாளி தலையே வெடிச்சிடும். சம்மதமா?
வெடிக்கட்டும் வெடிக்கட்டும்.
ரத்தமா கக்கி சாவான். வேணா, இதெல்லாம் நல்லா இல்ல. உங்களுக்கெல்லாம் சோறு போட்டு வளர்த்தவன்.
சும்மாவா சோறு போட்டான்? உழைச்சும் சோறு போட்டான்.
நீ எப்படி?
நானும் அப்படித்தான். உடனே வைங்க.
நீ எப்படி?
நானும் இந்த நாட்டுல பிறந்தவன் தான். சீக்கிரம் வைங்க, இல்லன்னா என் கையில கொடுங்க, நானே வச்சிடுறேன்.
அப்படி எல்லாம் அது வைக்க முடியாது மகனே. ராத்திரி 1 மணிக்கு தான் வைக்க முடியும்.
அது என்ன சாமி 1 மணிக்கு?
நான் வைக்கிறது அப்படி ஒரு சத்தம், சத்தமும் நாலு சத்தம், அப்படி சத்தம். ஒரு 200 ரூபாய் கொடுங்க.
எதுக்கு சாமி?
உங்க எல்லாருக்காக மண்டையோடு வச்சு சில மை வேலைகள்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ராத்திரிக்கு வந்து உடுக்க அடிக்கிறேன். இது என்னங்குது?
இது 555 சிகரெட். அதாவது லோக்கல் சிகரெட் என் உடம்பு கொத்து வராது, அதனால ஃபாரின் சிகரெட் குடிக்கிறேன்.
சரி, குடிங்க, நல்லா குடிங்க. அநேகமா இது உங்களுக்கு கடைசி சிகரெட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.